என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் பதிமூன்றாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு பிள்ளைகளை கோபப்படுத்தாமல். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி எபேசியர் ஆறாவது அதிகாரம் முதல் ஒன்பது வசனங்கள். பிள்ளைகளை கோபப்படுத்தாமல். பிதாக்களே, நீங்களும் உங்களின் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக. எபேசியர் ஆறாவது அதிகாரம் நான்காவது வசனம். நம் நாட்டு தந்தை என்று எல்லா மாநிலத்தவர்களாலும் எல்லா சமயத்தவர்களாலும் எல்லா கட்சியினராலும் போற்றப்படுபவர் மகாத்மா காந்தி. ஏன்? அவர் இந்தியாவை நேசித்தார், இந்திய மக்களை நேசித்தார், தன் வாழ்க்கையையே இந்தியாவுக்காக தியாகம் செய்தார். ஆனால் அவருடைய சொந்த மகனான ஹரிலால் காந்திக்கு நல்ல தந்தையாக வாழவில்லை. தந்தையின் கட்டுப்பாடான நடவடிக்கைகளால் காயப்பட்டதாக ஹரிலால் கூறுகிறார். சர்க்கஸ் ரிங் மாஸ்டர் போல் தனது தந்தை தன்னை நடத்தியதாக வருந்துகிறார். தந்தையின் அன்பை பெற முடியாமல் போன ஏமாற்றத்தில் ஹரிலால் தந்தையை அவமானப்படுத்தும் செயல்களை செய்தாராம். நாட்டு மக்களின் ஒட்டுமொத்த அன்பையும் பெற முடிந்த காந்தி தன் மகனின் அன்பை பெற முடியாமல் பல முறை வருந்தி இருக்கிறார். காந்தி சுட்டு கொல்லப்பட்ட போது தேசமே கண்ணீரில் மிதந்தது. இந்த மூத்த மகன் ஹரிலால் எங்கிருக்கிறார் என்ற தகவல் கிடைக்கவில்லையாம். தந்தையின் அன்பு கிடைக்காத ஏமாற்றத்தோடும் ஏக்கத்தோடும் கோபத்தோடும் இறுதி ஊர்வலத்தில் யாரோ ஒருவர் போல கலந்து கொண்டாராம். ஆதாரம் இந்து நாளிதழ் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு. அந்த தலைமுறையில் பிதாக்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தினார்கள் என்பது உண்மைதான். அன்பை விட கண்டிப்பு தான் கூடுதலாய் இருக்கும். காரணம், உளவியல் அறிவு இல்லை. பிள்ளைகளிடத்தில் அன்பு கலந்த கண்டிப்பு தேவை. மருந்தை தேன் கலந்து தான் கொடுக்க வேண்டும். மருந்து அவர்களுடைய நன்மைக்குத்தான் என்பதை புரிய வைத்துவிட வேண்டும்.
பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற போதனையில் வளர்க்க சபைகளில் உள்ள ஓய்வு நாட்பள்ளி உதவுகிறது. இதில் பெற்றோருக்கும் பொறுப்பு உண்டு. குடும்ப ஜெப நேரத்தை திட்டமிட்டு நல்லபடியாய் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிள்ளைகளோடு பெற்றோர் நேரம் செலவழிக்கும் வகையில் குடும்ப அலுவல்களை அமைத்து கொள்ளுங்கள். சில அலுவல்களை சேர்ந்து செய்யுங்கள். பிள்ளைகளின் நேரம் முழுவதும் மதிப்பெண் வேட்டையிலேயே கழிய வேண்டாம். சாலமோன் சொல்கிறபடி பிரம்பை கையாள வேண்டும். கண்டிப்பு என்ற அந்த பிரம்பு உங்கள் பார்வையிலும் வார்த்தையிலும் இருந்தால் போதும். நீங்கள் கண்ணியமான பெற்றோராய் இருப்பீர்கள். பிள்ளைகளை தீமோத்தேயுவை போல ரட்சிப்புக்கேற்ற ஞானம் உள்ளவர்களாக்குங்கள். அதற்கு பரிசுத்த வேத எழுத்துக்களை சிறு வயது முதல் அறியச் செய்யுங்கள். ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினைந்து. எல்லாவற்றிற்கும் மேலாய் நீங்கள் நல்ல முன்மாதிரிகளாய் நடந்து கொள்ளுங்கள். பிள்ளை வளர்ப்பு என்பது ஒரு சவால். அதில் காந்தி மட்டுமல்ல, சாமுவேலும் ஏலியும் கூட தோற்று போனார்கள். ஜாக்கிரதை. பிள்ளை வளர்ப்பு என்பது ஒரு சவால். அதில் காந்தி மட்டுமல்ல, சாமுவேலும் ஏலியும் கூட தோற்று போனார்கள். ஜாக்கிரதை.
கண்டிப்பு அவசியம், கண்ணியமாய் நடத்தணும் கர்த்தரின் பிள்ளைகள் சாட்சியாய் வாழணும். பிள்ளைகளை கண்டித்து கர்த்தருக்குள் நடத்தணும். கர்த்தரின் பிள்ளைகட்கு சாட்சி அவசியம்.
ஜெபம். அப்பா பிதாவே, எங்கள் பிள்ளைகளை உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் வளர்க்க ஞானம் தாரும். அவர்களை ஆசிர்வதியும். ஆமேன்.